வணக்கம். RSS காரராக இருக்கக்கூடிய ரங்கராஜ் பாண்டே ஒரு மேடையில் இப்படி சொன்னார். அது தமிழ்நாடு ஒருபோதும் மறக்காது. என்ன சொன்னார் அப்படின்னா, ஜனாதிபதியாக யார் வேணாலும் இருக்கட்டும், பிரதமராக யார் வேணாலும் இருக்கட்டும், அல்லது முதலமைச்சர்களாக யார் வேணாலும் இருக்கட்டும், ஆனால் முதலமைச்சரோ பிரதமரோ ஜனாதிபதியோ யாராக இருந்தாலும் நம்ம சொல்கிறத கேட்டு நடக்கிறவங்களா இருக்கணும். அந்த இடத்துல நம்ம உட்காந்துக்கணும், அந்த அதிகாரம் நம்ம கைகளில் இருக்கணும் அப்படின்னு சொன்னது உங்களுக்கு ஞாபகம் இருக்கும்னு நினைக்கிறேன். இப்போ நான் இங்கே எதுக்காக சொல்கிறேன் அப்படின்னா, இன்றைக்கு மதிப்புக்குரிய உச்சநீதிமன்றம் ஒரு மிக முக்கியமான ஒரு ஒரு ரொம்ப கோபத்தில் ஒரு விஷயத்தை சொல்லியிருக்கிறாங்க. எங்கே சொல்லியிருக்காங்க அப்படின்னா, ராஜஸ்தானில் இருக்கக்கூடிய பாஜக ஆளும் பாஜகவை பார்த்து சொல்லியிருக்கிறது. ஏன்னா பாஜக ஆட்சி நடக்கக்கூடிய மாநிலங்களில் கல்வித்துறைகள் எப்படி இயங்கி கொண்டிருக்கின்றன, அதற்கு ஏன் இவ்வளவு உச்சநீதிமன்றம் வெடிக்கிறதுக்கு காரணம் பார்த்தீங்கன்னா, ராஜஸ்தானில் கடந்த ஒரு வருடத்தில் மட்டும் பாஜக ஆட்சி பொறுப்பிற்கு வந்ததுக்கு பிறகு மட்டும் நீங்கள் பார்த்தீங்கன்னா ஏறத்தாழ 15க்கும் அதிகமான மாணவர்கள் தற்கொலை செய்திருக்கிறார்கள். இது ராஜஸ்தானில் மட்டுமல்ல, பாஜக ஆட்சி நடக்கக்கூடிய பல்வேறு மாநிலங்களில் படிக்கக்கூடிய மாணவர்கள் தற்கொலை செய்து கொள்வது என்பது அதிகரித்திருக்கிறது. இதனால தான் ரொம்ப கோபத்தில் மதிப்புக்குரிய உச்ச நீதிமன்றமே இது தொடர்பான மனுவை விசாரிக்கும் போது பாஜக முதல்வரையும் அந்த ஆட்சி அதிகாரத்தையும் மிகப்பெரிய அளவில் கேள்விக்குட்படுத்தி இருக்கிறார். கல்வியை ஏன் பாஜக RSS குறிவைக்குது? ஏன் எல்லாரும் படிக்கிறத RSS விரும்பலை? அதுக்கு நமக்கு எல்லாருக்குமே தெரியும். நம்ம எல்லாரும் படிச்சுட்டோம் அப்படின்னா RSS இங்கே ஒரு நொடி கூட இருக்க முடியாது இல்லையா? உங்களுக்கு சாகாவில் போனவங்களுக்கெல்லாம் தெரியும். சாகாவில் போன நிறைய பேர் என்கிட்ட சொல்லியிருக்கிறாங்க, நான் கேட்டிருக்கிறேன். என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, அங்கே உபனிஷத்துக்கள் கற்றுக் கொடுக்க முடியும், கற்றுக் கொடுப்பாங்களான்னா கிடையாது, அதெல்லாம் கற்றுக் கொடுக்க மாட்டாங்க. இல்லை பகவத்கீதையை பற்றி ஏதாவது சொல்லுவாங்களா? சொல்ல மாட்டாங்க. பகவத்கீதையில் ஏதாவது ஒரு லைன் ரெண்டு லைன் அவங்களுக்கு தேவையான ஏதாவது 2 லைன் 3 லைன் இருந்தால் அதை யூஸ் பண்ணுவாங்க. அவங்க அங்கே சொல்லிக் கொடுக்கறது பூரா என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா மனுஸ்மிருதியை தான் சொல்லிக் கொடுப்பார்கள். இப்போ உங்களுக்கு என்னென்னு புரிஞ்சிருக்கும். இப்போது நீட் அப்படிங்கிற ஒரு விஷயம் கொண்டு வந்தாங்க. அதன் மூலமாக இந்தியாவில் எத்தனை மரணங்கள் இன்று வரையிலும் நிகழ்ந்து கொண்டிருக்கின்றன என்பது நமக்கு தெரியும். மும்மொழி கொள்கை அப்படிங்கிற ஒரு விஷயத்தை கொண்டு வராங்க. அது இன்றைக்கு இருக்கக்கூடிய மாணவர்கள் மத்தியில் எவ்வளோ பெரிய பதட்டத்தை உருவாக்கி இருக்கு அப்படின்னு தெரியும் நமக்கு. அப்போ இன்றைக்கு நேற்றைக்கல்ல, இவங்க ஆரம்ப காலகட்டத்திலிருந்தே கல்வியில் இந்த மாதிரியான ஒரு மிகப்பெரிய திட்டங்களை செயல்படுத்தி கொண்டிருந்தார்கள். நமக்கு தெரியும், ராமாயணத்தில் சம்புகனுடைய கழுத்தை அறுத்து கொலை செய்வதற்கு பின்னால் இருந்த காரணம் கல்விதான் இல்லையா? ஏகலைவியனுக்கு நடந்த அநீதிக்கு பின்னால் இருக்கக்கூடிய காரணம் என்பது எல்லாருக்குமே தெரியும். ரோஹித் வெமுலாவிலிருந்து நீங்கள் ஒரு பெரிய பட்டியலே போடலாம். காலம் காலத்திற்கும் கல்வி எல்லார் கைகளிலும் கிடைத்துவிடக்கூடாது, அதுக்கு என்னென்னலாம் பண்ண முடியுமோ அதை தொடர்ந்து நாங்கள் பண்ணிட்டு இருப்போம் அப்படிங்கிறத RSS ஆரிய பார்ப்பனியம் தொடர்ந்து செய்து கொண்டிருக்கிறது என்பது. இப்போ அதிகாரத்திற்கு வேற வந்துட்டாங்க.
ஏற்கனவே உங்களுக்கு தெரியும், அதிகாரத்தில் இல்லாத காலகட்டங்கள்லேயே அவங்க வந்து என்ன மாதிரியான வேலைகள் செஞ்சுருக்கிறாங்க அப்படிங்கிறதுக்கு ஒரு நீண்ட பட்டியல் நம்ம சொல்ல முடியும். இன்றைக்கி அதிகாரத்திற்கு வந்துட்டாங்க, சும்மா இருப்பாங்களா? வந்ததுமே என்ன பண்ணுறாங்க? பாடத்திட்டங்களில் நம்முடைய பிள்ளைகள் படிக்கக்கூடிய பாடத்திட்டங்களில் எதை நம்ம படிக்கக்கூடாதுன்னு நம்முடைய பெற்றோர்கள் விரும்புகிறாங்களோ அதெல்லாம் உள்ளே கொண்டு வருது இல்லையா? எதையெல்லாம் நம்ம பிள்ளைகள் படிக்கணும்னு விரும்புகிறாங்களோ அதையெல்லாம் அந்த பாடத்திட்டத்திலிருந்து நீக்குவது. அன்றாட செய்தித்தாள் படிக்கக்கூடியவர்களாக தான் நீங்கள் இருப்பீங்க. உங்களுக்கு நான் எல்லாம் பட்டியலிட வேண்டிய தேவையில்லை, எல்லாம் நான் சொல்லும்போதே உங்களுக்கு ஞாபகம் வந்திருக்கும்னு நினைக்கிறேன். இப்போ நம்ம என்ன சொல்ல வேண்டியது இருக்குது? இப்போ ஏன் வந்து இவர்கள் கல்வியை பார்த்து பயப்படுகிறார்கள்? கல்வி பயிலக்கூடிய மாணவர்களை பார்த்து பயப்படுகிறார்கள்? ஏன் கல்வி பயிலக்கூடிய மாணவர்களுக்கு வந்து ஒரு பாதுகாப்பை இவங்க உருவாக்கலை? ஒன்றும் இல்லை. சில வாரங்களுக்கு முன்னால் நீங்கள்லாம் கேள்விப்பட்டிருப்பீங்க, உத்தரப்பிரதேசம், குஜராத் பாஜக ஆட்சி நடக்கக்கூடிய மாநிலத்தை சார்ந்த மாணவர்களுக்கு ஆஸ்திரேலியா தடை விதித்தது. என்ன காரணம்? போறவன் பூரா போலி சான்றிதழோடு போகிறான், எல்லாமே திருட்டுத்தனமாகி அம்பலமாகி இருக்கிறது. அப்போ ஆஸ்திரேலியா என்ன சொல்லியிருக்காங்கன்னா, இனிமேலாக இந்த மாநிலங்களுக்கு வர்றவனுக்கு இங்கே படிப்பு கிடையாது, கிளம்பி போங்கடா அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. எல்லாமே பாஜக ஆட்சி நடக்கக்கூடிய மாநிலங்கள். இது மட்டுமா? உத்தரப்பிரதேசத்தில் 2 தினங்களுக்கு முன்னாடி ஒரு செய்தி வந்தது இல்லையா? ஏறத்தாழ 1000த்திற்கும் அதிகமான மாணவர்களுக்கு போலி பட்டம் கொடுக்கப்பட்டிருக்கிறது. இப்போ குஜராத்தில் போலி பேங்க் இயங்கி கொண்டிருந்தது அப்படின்னு பார்த்தோம், போலி நீதிமன்றம் இயங்கி கொண்டிருக்கிறது பார்த்தோம். தனியாக நீதிமன்றமே வந்து குஜராத்தில் இயங்கி கொண்டிருக்கு, மோடியினுடைய ஆட்சியினுடைய லட்சணம். இப்போ உத்தரப்பிரதேசத்தில் என்னன்னா 1000த்திற்கும் அதிகமான மாணவர்களுக்கு போலி பட்டம் கொடுக்கப்பட்டிருக்கிற செய்தி இந்தியா முழுவதும் மிக முக்கியமாக பேசப்பட்டது. அப்போ கல்விக்கூடங்களை சிதைத்து கொண்டிருப்பது இல்லையா, எல்லாரும் கல்வி பயில்வது என்பதை இல்லாமல் கொண்டிருப்பது, இதை எல்லாத்தையும் இவங்க செஞ்சுட்டு இருக்காங்க. இதனால தான் உச்ச நீதிமன்றம் கோபத்தில் கேட்டிருக்கு, நீங்கள் உங்கள் ஆட்சி நடக்கக்கூடிய மாநிலங்களில் மட்டும் ஏன் மாணவர்கள் இந்த அளவிற்கு அதிகமாக தற்கொலை செய்து கொள்கிறார்கள், அவர்களுக்குரிய பாதுகாப்பு, பதட்டம் இல்லாமல் அவர்களை படிக்க செய்வது போன்ற விஷயங்களை ஏன் நீங்கள் கவனம் செலுத்த மாட்டேங்கிறீங்க அப்படிங்கிற கேள்வியை கேட்டிருக்கார். இதுக்கு மோடி பதில் சொல்லணும் இல்லையா? தமிழ்நாட்டில் அப்படி ஒரு விஷயம் இல்லை இல்லையா? ஏன் கேரளாவில் அப்படி இல்லை? இப்போ நீங்கள் ராஜஸ்தானில் இருக்கக்கூடிய உயர் பள்ளிக்கூடங்களில், உயர் பல்கலைக்கழகங்களில் இந்த மாதிரி சம்பவங்கள் சாதாரணமாக நடந்து கொண்டிருக்கிறது. அப்போ இது தொடர்பான மனு வந்து உச்சநீதிமன்றத்துக்கு தான் பார்த்துட்டு அவங்க அதிர்ச்சி ஆயிட்டாங்க, என்ன நடக்குது அப்படின்னு. அதனால தான் இந்த கேள்வி அவங்க கேட்டிருக்காங்க. ஒன்றும் இல்லைங்க, நீங்கள் பாருங்களேன். இப்போ நீங்கள் ராஜஸ்தானில் ஒரு பேக்கரி உரிமையாளர் என்ன பண்ணியிருக்கிறாரு? இப்போ மைசூர் பாக் உங்களுக்கு தெரியும், ரொம்ப சுவையாக இருக்கக்கூடியது இல்லையா? நம்ம எல்லாம் வாங்கி எல்லாரும் சாப்பிட்ருக்குறோம். அந்த மைசூர் பாக் அப்படிங்கிறதுல பாக் அப்படிங்கிற பேர் வருதான். பாகிஸ்தானில் வரக்கூடிய, பாகிஸ்தானுங்கிற வார்த்தையில் வரக்கூடிய பாக் வருது அப்படிங்கிறதுக்காக மைசூர் ஸ்ரீ என்று இனிமேல் அழைக்கப்படும், அதனுடைய பெயரை மாற்றம் செய்கிற அப்படின்னு சொல்கிறாங்க. இப்போ மீனம்பாக்கம்னு இருக்குது, மீனம்பாக்கத்தில் பாக்கு வருது. அப்போ மீனம் ஸ்ரீயா, மீனம் ஸ்ரீ பாக்கமா? தமிழ்நாடு மக்கள் அதுக்கு ஒத்துப்பாங்களா?
இப்போ நான் என்ன கேட்குறேன்னா, தேவையில்லாத விஷயங்களை மக்களை மத ரீதியாக பிளவுபடுத்துவதற்கான வேலைகளை ஒரு பக்கம் செய்கிறது, அதை மிகப்பெரிய அளவில் மக்கள் மத்தியில் பேசுபொருளாக மாற்றுறதை RSS அடிமை ஊடகங்கள் செஞ்சிட்ருக்காங்க. செய்ய வேண்டிய விஷயத்தை செய்யாமல் இருக்கிறாங்க. கல்வி எவ்வளவு முக்கியமானது இல்லையா? கல்வியில் இன்றைக்கு உத்தரப்பிரதேசத்தினுடைய நிலைமை, எத்தனை அரசு பள்ளிகள் மூடப்பட்டிருக்கிறது, அரசு பள்ளிகளில் கொடுக்கக்கூடிய உணவினுடைய தரம் என்னவா இருக்கிறது, இதெல்லாம் நம்ம நிறைய பேசியிருக்கிறோம். அப்போ தொடர்ந்து RSS என்ன விரும்புது அப்படின்னா, படிப்பு அப்படிங்கிறது எல்லாருக்கும் போய் சேர்ந்துடக்கூடாது, எல்லாரும் படிக்கக்கூடாது, எல்லாருக்கும் எல்லாம் கிடைச்சிடக்கூடாது. எல்லாருக்கும் எல்லாம்னா RSSக்கு அடுத்து இங்கே என்ன வேலை, பாஜகவிற்கு என்ன வேலை, அது அவங்களுக்கு தெரியும் தானே. அப்போ அதற்கு பிரச்சனை வரக்கூடிய விதத்தில் என்னெல்லாம் பண்ண முடியுமோ அதையெல்லாம் பண்ணுறாங்க. நீங்கள் 2014 மோடி ஆட்சி பொறுப்புக்கு வந்தது முதல்ல கை வச்சது என்ன தெரியுமா? இப்போ வன பாதுகாப்பு சட்டங்களை கை வச்சாங்க. அடுத்தது அவங்க கை வைத்தது கல்வியில். கல்விகளை சீர்திருத்தம் கொண்டு வர போகிறேன்னு சொல்லிட்டு RSS அஜெண்டாக்களை புகுத்தியது தான் அவர்கள் செய்த மிக முக்கியமான வேலை. ஏன்னா RSS நேரடியாக அரசியலில் வராது, உங்களுக்கு ஏன்னு தெரியும். இப்போ சர்தார் வல்லபாய் பட்டேல் RSS வந்து தடை பண்ணாங்க. அவங்க வந்து ஒரு பயங்கரவாத செயலில் ஈடுபடக்கூடிய இயக்கம்னு சொல்லி தடை பண்ணாங்க. தடை பண்ணதுக்கப்புறம் போய் கெஞ்சி கூத்தாடி, நாங்கள் இனிமேல் அரசியல் ரீதியாக எங்களுக்கு எந்த தொடர்பும் இல்லை, எங்களை மன்னிச்சு விட்டுருங்க. வேணா மன்னிப்பு கேட்கறதுல RSSகாரங்க எவ்வளோ பெரிய ஆட்கள் அப்படிங்கிறது தெரியும். அவங்கள்ட்ட இருக்கிற ஒரே ஆயுதம் அதான். ஏதாவது நம்ம கொஞ்சம் நெருங்கிட்டோன்னா சரண்டர் ஆகிடும், மன்னிப்பு கேட்டுருவாங்க. சர்தார் வல்லபாய்கிட்ட மன்னிப்பு கேட்டு நாங்கள் அரசியலுக்கெல்லாம் இனிமேலாக வரமாட்டோம், நாங்கள் கலாச்சாரம் பண்பாடு அப்படி தளங்களில் மட்டும் இயங்கிக்கிறோம் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க அங்கே போய் அவங்க தான் பிறகு என்ன பண்ணுறாங்க, பாஜகங்கிற ஒரு கட்சியை ஆரம்பிக்கிறாங்க. அப்போ நம்முடைய பிள்ளைகளை, நம்முடைய இந்தியாவுடைய எதிர்காலத்தை நாம் எப்படி காப்பாற்றப் போகிறோம்? உச்சநீதிமன்றம் களத்தில் வந்திருக்கு, இந்த மாதிரிலாம் நடந்துட்டு இருக்கு பாஜக ஆட்சி நடக்கக்கூடிய மாநிலங்களில். இந்தியாவுடைய குடிமக்களாக நம்முடைய மாணவ செல்வங்களுடைய எதிர்காலத்திற்காக நம்ம எல்லாம் என்ன பண்ண போகிறோம் அப்படிங்கிற கேள்வி நமக்குள்ளே கேட்கணும் இல்லையா? மற்றொரு நிகழ்வில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.
My name is red சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அதுக்கப்புறமா பக்கத்துல இருக்கிற ஜாயின் பட்டனை கிளிக் பண்ணீங்கன்னா ஒரு நியூ பேஜ் ஒன்று ஓப்பன் ஆகும். அதுலயும் ஜாயின் பட்டனே கிளிக் பண்ணிக்கோங்க. அதுல பாத்தீங்கன்னா credit or debit card options இருக்கு. இதுல உங்களுக்கு விசா, மாஸ்டர் கார்டு, ருபே அப்படின்னு 3 ஆப்ஷன்ஸ் கொடுத்துருக்காங்க. அதுல நீங்க எந்த கார்டு சூஸ் பண்றீங்களோ அந்த கார்டோட நம்பர் என்டர் பண்ணிக்கோங்க. அப்புறமா கார்டோட வேலிடிட்டி மந்த் அண்ட் இயரை டைப் பண்ணிக்கோங்க. அடுத்தபடியா உங்க கார்டோட பின்னால CVC கோடுன்னு சொல்லிட்டு 3 நம்பர்ஸ் கொடுத்துருப்பாங்க. அந்த நம்பரை இதுல என்டர் பண்ணிக்கோங்க. அப்புறமா அட்ரஸ் அண்ட் இன்ஃபர்மேஷன் என்டர் பண்ணிட்டு பைங்கிற பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. ஒருவேளை உங்க கார்டு நம்பர் இன்வேலிடுன்னு காமிச்சிச்சுன்னா உங்க கார்டுல இன்டர்நேஷனல் யூசேஜை எனேபிள் பண்ணுங்க.